அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா வசிய முறை வந்து எப்பவும் நம்ம கொடுக்குற மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை தான். ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாண்டு சக்ஸஸ் ஆகிருக்கு. உங்களுக்கும் ஆக வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறைங்கிறதுனால அவசியம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, இல்லைன்னா பயன்படுத்தாதீங்க. தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாதீங்க. அதனால் பேக் ஃபயர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்தணும். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம். லவ்வர்ஸ்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருது, பிரிஞ்சு போகிற ஸ்டேஜு, அவங்களுடைய காதல் கல்யாணத்தில் முடியாது, இதோட முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. அதே சமயத்தில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நம்ம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற எந்திரம் வந்து நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும். இதற்குரிய நாள் வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. பிளெயின் பேப்பராக, சுத்தமான பேப்பராக இருக்கணும். இதில் எந்த கலர் பேனாவை பயன்படுத்தி கூட நீங்கள் ப வரையலாம். ஆரஞ்சு கலர் பேனா பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. அப்படி இல்லாதவங்க ப்ளூ கலரோ ரெட்டு கலரோ பிளாக்கோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. காலை நேரத்தில் பண்ண வேண்டியங்கிறதுனால குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். குறிப்பிட்ட இடம் எதுவும் கிடையாது. நீங்கள் எங்கே வேணுனாலும் பண்ணலாம். யாரும் பார்க்காத மாதிரி, யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி, நான் ஃபில் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது. இந்த பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்ச அப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவோட கடைசியில் நான் சொல்லிடுறேன். இப்போது ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எந்திரத்தை எப்படி வரைகிறது அதை நான் சொல்லி காமிச்சிடுறேன், வரைஞ்சும் காமிச்சிடுறேன். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளார மூன்று கோடு, மொத்தம் பதினாறு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போட்டுங்க. போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய முதல் கட்டம் நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி தான் ஃபில் பண்ணணும். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க. இந்த அடிக்கிறது, திருத்தி எழுதுறது இதெல்லாம் பண்ணிங்கனாக்கா வேஸ்ட்டு. வேறு எந்திரம் தான் மறுபடியும் நீங்கள் வரையணும். இங்கே வந்து ஃபஸ்ட்டு பன்னெண்டு போடுங்க.
இருபத்தி நான்கு, இங்கே முப்பத்தி ஆறு, இங்கே வந்து நாற்பத்தி எட்டு. பன்னிரெண்டு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு. இங்கே மறுபடியும் பன்னிரெண்டு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு. இப்போ மற்ற கட்டங்கள்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். சில பேர் வந்து இங்கிலீஷில் பேர் எழுதலாமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக எழுதலாம், ஒன்றும் தவறே கிடையாது. அவங்களுடைய மொழி என்ன மொழி அவங்களுக்கு தெரியுமோ அந்த மொழியில் எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தமிழில் தான் எழுதணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்களுக்கு என்ன மொழியில் எழுதணும்னு விருப்பப்படுறாங்களோ அந்த மொழியில் அவங்க எழுதிக்கலாம். இப்போ இங்கே நாற்பத்தெட்டு போட்டுட்டோம். இப்போ இந்த கட்டத்துக்கு வாங்க. இங்கே வந்து மறுபடியும் பன்னிரெண்டு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தெட்டு. இப்போ இந்த கட்டத்தில் வந்து மறுபடியும் பன்னிரெண்டு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு. பெயர்கள் வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை இங்கே முதல்ல எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். பேர் ஒரிஜினல் பேராக இருக்கணும். சில பேர் வந்து பேர்லாம் மாற்றிருப்பாங்க. ஜாதகத்தில் ஒரு பேர் இருக்கும், அவங்க கொஞ்சம் ஃபேஷனாக இருக்கும் இருக்கட்டும், மாடலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேர்லாம் மாற்றிருப்பாங்க. சில பேருக்கு ரகுநாதன் வச்சுக்கோங்க, ரகுன்னு கூப்பிடுவாங்க. நீங்கள் ரகுன்னு எழுதுனா பலிக்காது, ரகுநாதன் தான் எழுதணும். இப்படி சில பேருடைய பேர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரைகுறையாக இருக்கும். அது உண்மையான அவங்களுடைய பேர் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுடைய பேர் எழுதுங்க. இப்போ சுதாராணின்னு பேர் இருக்கும், எல்லாரும் சுதான்னு கூப்பிடுவாங்க. நீங்கள் நினைப்பீங்க சுதா தான் அவங்க பேருன்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. முழு பேர் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு எழுதினா தான் ஜாதகத்தில் என்ன பேர் இருக்கோ அதுதான் நீங்கள் எழுதணும். கூப்பிட்ற பேர்லாம் எழுதக்கூடாது. நீங்கள் விரும்பும் பேரை எழுதி அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்களுடைய அம்மா பேர் போடணும். அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இங்கே உங்களுடைய பேர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே போட்டு உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை வந்து மடிக்கக்கூடாது, அப்படியே இந்த இடத்துலேருந்து எரிக்க ஆரம்பிக்கணும். உங்கள் பேர் போட்டுக்கிங்களா, அந்த கார்னர்லேருந்து எரிக்க ஆரம்பிச்சிருங்க. மடிக்கக்கூடாது, சுருட்டக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. எந்த இடத்துல வேணாலும் எரிக்கலாம். மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ பயன்படுத்தி எரிங்க. சாம்பலை வந்து வெளியே பண்ணுறவங்க அங்கேயே ஓரமாக போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்க்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றிருங்க. ரொம்ப ஈஸியான பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நீங்கள் ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.
அடுத்த வசிய முறை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது எனக்கு தெரிஞ்சு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. ஆகையால் நீங்கள் ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம். உங்களுடைய மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனைனாக்கா பண்ணலாம், அவங்களுக்காக நீங்கள் பண்ணலாம், உங்கள் நண்பர்களுக்காக பண்ணலாம், உங்களுடைய லவ்வர், உங்களுடைய கணவன் மனைவி இவர்களுக்காக பண்ணலாம். பிரிஞ்சிருக்கிறவங்க யாராக இருந்தாலும் திரும்ப வந்துடுவாங்க. ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.